என் புள்ள கீழே விழுந்துச்சுன்னு தானே சொன்னீங்க, எப்படி சீரியஸ் ஆகுதுன்னு கேக்குறையா? கட் பண்ணிட்டாங்கய்யா, போனை கட் பண்ணிட்டாங்க. சாப்பிட்டு வந்து பேசுறேன்னு சொன்னாய்யா, சாப்பிட்டு வந்து பேசவே இல்லையா. அப்புறம் அவங்க மிஸ்ஸு தான் ஐயா எனக்கு சொன்னாங்க, ஃபோன் பண்ணாங்க. உன் பொண்ணு என்னவோ பரிசு காணோம், அது காணோம், இது காணோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஐயா. கேட்டதுக்கு என் பொண்ணு பேகை செக் பண்ணீங்களான்னு கேட்டையா, பேகை செக் பண்ணன்னு சொன்னாங்க. பேகை செக் பண்ணதுல காசு இருந்துச்சான்னு கேட்டையா, காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்கோ. நீங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க ஐயா. நான் வராதுக்கு முன்னே எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க ஐயா. என் பொண்ணை ரெண்டு மணிக்கு கூட்டும் போய் நைட்டு ஆறு மணி வரைக்கும் வச்சிருந்துக்கிறாங்க ஐயா உள்ள. ஆனா எங்களுக்கு ஒண்ணுமே சொல்லலையா. தகவல் ஆறு மணிக்கு தான் ஐயா சொல்றாங்க. அது கூட என் புள்ள கீழே விழுந்துச்சுன்னு தானே சொன்னீங்க, எப்படி சீரியஸ் ஆகுதுன்னு கேக்குறையா? கட் பண்ணிட்டாங்க ஐயா, போனை கட் பண்ணிட்டாங்க. நான் திரும்பி போன போடுறேன், சீரியஸ் ஆகுதுன்னு அதை தான் சொல்றாங்களா வச்சு வேற எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க ஐயா.